கிரண் இன்ஸ்டைல் என்ற கடைவாசலில் முன் நிற்கிறேன். இங்கே லென்ஸ்கார்ட் என்ற ஒரு கண்ணாடி கடையும் இருக்கிறது. இந்த பதிவு, இந்த வீடியோ எதை பற்றி என்றால், உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். பலர் பாதிக்கப்பட்டவர்கள் பணத்தை இழந்து தற்கொலையும் செய்து கொண்டார்கள். அது ஒரு விளையாட்டு தான். ரம்மி ஆன்லைன் கேம், ஆன்லைன் சூதாட்டம் என்று சொல்லலாம். ரம்மி ரம்மி என்றாலே அந்த பிளேயிங் கார்ட்ஸ் என்று சொல்வார்கள். அதை சூதாட்டமாக நடத்தி வருகிறார்கள். அதில் பலர் ஈடுபட்டுள்ளார்கள். இது ஆன்லைன் கேம் தான். இதை தமிழக அரசும் தடை செய்துள்ளது. காரணம், பலர் பணத்தை இழந்துள்ளார்கள். லட்சக்கணக்கில் இழந்துள்ளார்கள், ஆயிரக்கணக்கில் இழந்துள்ளார்கள். இதற்கெல்லாம் தடை செய்வதற்கு தமிழ்நாட்டின் ஆளுநரிடம் உரிமை கேட்டபொழுது பல மாதங்கள் அவர்கள் அனுமதி வழங்கவில்லை. இதற்காக இந்திய பாராளுமன்றத்தில் கூட பேசப்பட்டது. பிரசிடென்ட்டும் கடிதங்கள் அனுப்பினார்கள். கடைசியாக ஒரு வழியாக அதை தடை செய்தார்கள். ரம்மி சூதாட்டம். நாம் இந்த மகாபாரதத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே சூதாட்டம் இருந்ததாக மகாபாரதத்தில் குறிப்பிடப்படுகிறது. கடைசியாக பாஞ்சாலியை வைத்தே சூதாட்டம் தர்மர் செய்தார். எல்லாவற்றையும் இழந்தார். இப்படித்தான் அந்த ராமாயணத்திலே சூதாட்டம் பற்றி குறிப்பிடப்படுகிறது. முதலில் இதை விளையாட்டாகத்தான் தொடங்கினார்கள்.
திருமண வீட்டிற்கு போனால் கூட சிலர் குறைச்ச பணத்தை வைத்து அந்த கேமை விளையாடுவார்கள். ஒரு 10 ரூபா 100 ரூபா அப்படிங்கிற அளவில். இதை ஒருவர் வெல்வார், ஒருவர் இழப்பார். அந்த விளையாட்டை பற்றி எனக்கு தெரியும், ஆனால் நான் விளையாண்டது இல்லை, அதில் எனக்கு விருப்பம் இல்லை. பழைய பல நண்பர்கள் அது விஷயத்தில் விளையாடுவார்கள். அதற்கு பாயிண்ட் உண்டு. அந்த பாயிண்ட் வச்சு யார் ஜெயிச்சது யார் தோற்றார்கள் என்பது அது விளையாடுவார்கள். அதில் ஜாக்கி என்று வருவார்கள், கிங் என்று வரும், குயின் என்று வரும் என்று பல அடையாளங்கள் கூடிய கார்டுகள் இருக்கும். டைமண்ட் இருக்கும், அப்புறம் கிளேவர் இருக்கும். இதெல்லாம் பார்த்ததுண்டு, பொழுதுபோக்காக செய்தது. அதைத்தான் ரம்மி சூதாட்டமாக இன்று பல இடங்களில் சூதாட்டம் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் தடை செய்தாலும் விளம்பரங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் முக்கியம். அதற்காகத்தான் இந்த பதிவே. நாம் எதையாவது ஒரு வீடியோவை பார்த்தால் அங்கே அந்த ரம்மியை பற்றி விளம்பரம் வரும். அதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது சூதாட்டம் இன்றளவும் இருக்கிறது என்பதுதான். அதற்காகத்தான் இந்த ரம்மி சூதாட்டம் பற்றி ஒரு விழிப்புணர்வு பகுதியாக பதிவாக இருக்க வேண்டும் என்று இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். எனக்கு ஆதரவு தரும் அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவை இந்த சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு நீங்கள் பகிரலாம், உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் பெரியார் நகரிலிருந்து இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன்.